ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் afra, இது உங்கள் துல்ஹஜ் சேனல். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆனியன் போண்டா தாங்க. எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 4 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு பச்சை மிளகா நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் 4 வெங்காயத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் இன்னும் வேணும்னா நீங்கள் 2 கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வெங்காயத்தை நம்ம வந்து உதுத்து விட்டுக்கணும். நல்லா உதிரியாக்கி விட்டுறணும். ஏன்னா நம்ம போண்டாவுக்கு வந்து உதிரியாக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்டியாக நல்லா எம்மியாக இருக்கும். இந்த ரெசிபி நான் ட்ரை பண்ணி பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் வந்து 1 கப் கோதுமை மாவு போட்டுக்கலாம். வீடுகளில் இருக்கக்கூடிய நம்ம கோதுமை மாவு தான் நான் சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச மாவு தான் இது. கோதுமை மாவு போட்டுட்டு இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் நான் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் பச்சை மிளகாய் போட்டிருக்கனால உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சோண்டு சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சோடா உப்பு எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா போண்டா நல்லா பஃப்ளியாக வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் இப்போ வந்து தண்ணி நம்ம சேர்த்துட்டு நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்க போகிறோம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியமான ஒரு பக்குவத்தில் இருக்கணும். பாருங்கள், இப்போ எடுத்து போடுற அளவுக்கு நல்லா மாவு இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து அந்த அளவுக்கு எண்ணெயை குடிக்காது. எண்ணெயை குடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இதில் வந்து எண்ணெய் நல்லா சூடான பிறகு இதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாவில் கொஞ்சம் சேர்க்கணும். இப்படி சேர்க்குறதால வந்து இது வந்து எண்ணெயை அந்தளவுக்கு குடிக்காது. பாருங்கள், இப்போ வந்து நம்ம போண்டாவை இதில் போட்டு எடுத்துடலாம், பொரிச்சு எடுத்துருவோம்.
சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி கிள்ளி போட்டாலும் நல்லாயிருக்கும். நல்லா போண்டா நல்லா டேஸ்ட்டாகவும் யம்மியாகவும் இருக்கும். மறக்காமல் இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீடுகளில் நீங்கள் பேச்சுலர்ஸாக இருந்தாலும் சரி, புதுசாக கல்யாணமான கப்புள்ஸ் இருந்தாலும் சரி, இது ரொம்ப உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபியாக இருக்கும். ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு வந்து பெரியவங்க வரையும் இது வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த லாக்டவுன் டைமில் வந்து இது எல்லாருக்கும் ஒரு ரொம்ப பிடிச்ச ரெசிபியாக கூட மாறிடும். மறக்காமல் இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு நம்ம ரெசிபி. ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய ரெசிபி தாங்க.